இன்றைய தினத்துல வயநாடுக்காக நம்ம ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வயநாட்டுல பாருங்க, அது கடவுளின் நாடு என்று அழைக்கப்படுகிற ஒரு தேசம்தான் கேரளா. அந்த கேரளால வயநாடு என்ற ஒரு பகுதி வந்து அந்த இடத்துல இருக்குது. மிக அழகான ஒரு இயற்கை எழில்மிக்க ஒரு பகுதி. அநேக டூரிஸ்ட் மக்கள் அங்க போய் விசிட் பண்ற ஒரு பகுதியாய் அந்த வயநாடு ஒரு மலை தேசமாக காணப்பட்டது. பல பேர் அந்த இடத்துல குடி வாழ்ந்துறாங்க. எத்தனையோ மக்கள் ஆயிரக்கணக்கில் அந்த இடத்துல, லட்சக்கணக்கில் அந்த இடத்துல குடி வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க வீடுகளை கட்டி மிக ஆசீர்வாதமாய் அந்த இயற்கை எழில் மத்தியில அவங்க வாழ்ந்துட்டு வந்த அந்த இடத்துல இன்னைக்கு பாருங்க, மிக அழுகுரலான ஒரு சம்பவம், தேசத்தையே உலுக்குகிற ஒரு சம்பவம் அந்த இடத்துல அரங்கேறி இருக்கு. நிலச்சரிவுனால, மழை வெள்ள பாதிப்புனால அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது. அநேக மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்திருக்கிறாங்க. வீடுகள் இடை இடிந்து உள்ள உள்ள உட்கார்ந்துருக்குது. பூமிக்குள்ள கார்கள் போன்ற அவங்களுடைய எல்லா உடைமைகளும் மண்ணுக்கடியில போன ஒரு சூழ்நிலைமை, மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலைமை, மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலைமை மத்தியில அந்த ஜனங்கள் அழுகுரலோடு அங்கங்க முகாம்ல தங்க வைத்திருக்கிறாங்க, அங்கங்க ஸ்கூல்கள்ல தங்க வைத்திருக்கிறாங்க. இப்படி கர்ப்பிணி பெண்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எத்தனையோ கர்ப்பிணி பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சில கர்ப்பிணி பெண்கள் மரித்திருக்கிறாங்க. எத்தனையோ சின்ன குழந்தைங்க மரித்திருக்கிறாங்க. பெற்றோர்களை இழந்த குழந்தைகள், உற்றார் உறவினரை இழந்திருக்கிறாங்க. பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் போன்று அழுகுரல் எங்கு பார்த்தாலும் அந்த வயநாடு சம்பவத்துல நடந்து கொண்டு இருக்கிறது. பேரிடர் மீட்பு குழு வந்திருக்கிறாங்க. அவங்க நினைத்தால் கூட அவங்க சொல்றாங்க, இன்னும் எங்களால் கண்டுபிடிக்க முடியல, உள்ளுக்குள்ளாக மக்கள் மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க, எத்தனை பேரை தான் எங்களால் காப்பாற்ற முடியும், அவங்களே திணறாங்க. இப்படிப்பட்ட மிக கொடிய ஒரு காரியம் அந்த அழகு மிக்க அந்த வயநாடு, இயற்கை அழகு மிக்க அந்த வயநாட்டுல நடந்துட்டு மக்கள் தவித்து கொண்டு இருக்கிறாங்க. உண்ண உணவு இல்லை, எவ்வளவுதான் கவர்மெண்ட் உதவுவாங்க. பல மக்கள் வந்து அதற்கு உதவிகரம் நீட்டி இருக்கிறாங்க. பல பேர் வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அது என்னைக்கு நடக்கும்? மக்கள் திணறி கொண்டு இருக்கிறாங்க. இழந்த ஜனத்தை நினைத்து வேதனைக்குள்ளாக குடும்பத்தினர் அழுது கொண்டு இருக்கிறாங்க. மிகவும் கொடிய ஒரு காலத்தை அந்த வயநாடு சந்தித்து விட்டது. இதற்கா இது எதற்காக தேவனுடைய ஜனம் நாம் இதற்காய் ஜெபிக்க வேண்டும். இதற்காய் திறப்புல நின்று நம்ம ஜெபிக்க வேண்டும். இப்படிப்பட்ட அழிவு நம்முடைய தேசத்துல வரக்கூடாது. வயநாடு போன்ற மக்கள் பலி எண்ணிக்கை, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய தேசத்துல அரங்கேறக்கூடாது. இதற்காய் நம்முடைய தேசத்து மக்களுக்காய் நம்ம திறப்புல இருந்து ஜெபிக்க போறோம். இந்த நேரத்துல நம்ம வயநாட்டிற்காக நம்ம ஜெபிக்கணும். இருதயத்தின் ஆழத்துல இருந்து கண்களை மூடி, ஆண்டவரே, வயநாட்டுல இருக்கிற மக்களை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக.
உங்களுடைய கரத்தினால் அவர்களை நீங்க தொடுங்க ஆண்டவரே. ஆறுதலற்ற நிலைமையில இருக்கிற அந்த மக்களுக்கு ஆண்டவராகிய கர்த்தர் நீர் ஆறுதலை கொடுங்க. நீர் தான் தேர்தலின் தேவன், ஆட்சி தேற்றுகிற தேவன் நீங்க மாத்திரம்தான், அரவணைக்கிற தேவன் நீங்க மாத்திரம்தான். எந்த மனுஷனாலும் ஆறுதல் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவராகிய கர்த்தர் நீர் ஆறுதல் படுத்துங்க. அவங்களுடைய உடமை மறுபடியும் அவங்க எல்லா காரியத்திலும் ஆசீர்வாதமாய் இருக்க ஆண்டவராகிய கர்த்தர் பொருளாதாரத்துல ஒரு விருத்தியை கட்டளை எடுங்க. இழந்து போன நன்மைகளை மறுபடியும் அந்த நாட்டுல நீங்க கொடுங்க. இழந்து போன அந்த இயற்கையான சூழ்நிலைமையை மறுபடியும் ஆண்டவராகிய கர்த்தர் நீர் புதுப்பித்து அந்த மக்களுக்கு நீங்க கொடுக்குங்க ஆண்டவர். உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜெபத்தை தள்ளாத தேவன் இந்த நேரத்துல ஒரு அற்புத வழிவாசல் திறப்பதாக ஆண்டவரே. இன்னும் அந்த மண்ணுக்கடியில மாட்டி இருக்கிற மக்களை ஆண்டவராகிய கர்த்தர் நீர் மீட்டு கொடுங்க ஆண்டவரே. எத்தனையோ குடும்பங்கள்ல அவங்க பார்க்க முடியாம இருக்கிறாங்க, குடும்பத்தார பார்க்க முடியாம இருக்கிறாங்க. ஆண்டவராகிய கர்த்தர் நீர் அற்புதத்தை செய்யுங்க. அந்த தேசத்தை மறுபடியும் நீர் ரெக்கவரி பண்ணி கொடுங்க ஆண்டவரே. அந்த ஊரை மறுபடியும் நீங்க ரெக்கவரி பண்ணி கொடுங்க ஆண்டவரே. எத்தனையோ மக்கள் அழுகுரல்ல இருக்கிறாங்க.